இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் இரக்கமான உறக்கத்தால் உன்னை சேர்த்துக் கொண்டேன். இமைப்பொழுது, இமைப்பொழுது. அப்படியாக அந்த கண்ணை மூடி திறக்கிறதாங்காட்டியும் பெரிய ஒரு ஆபத்து, பெரிய ஒரு பயமுறுத்துற காரியங்கள். அப்படியாக இந்த நாட்கள்ல இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனா இரக்கமான உறக்கத்தால் உன்னை சேர்த்துக் கொண்டார். அப்படியாக இன்றைக்கு எல்லாரும் உன்னை கைவிடலாம், நம்பின மனிதர் உன்னை கைவிடலாம், நேசித்த மனிதர் உன்னை கைவிடலாம், அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்பும் போது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்பி இருக்கும் போது அவர் உன்னை கைவிடாத ஒரு தேவனா இருக்கிறார். கைவிட மாட்டார். மனுஷன் கூட மறந்து போகலாம், நீ நம்பின மனிதர் மறந்து போகலாம், உற்றார் உறவினர் மறந்து போகலாம், யாரை நீ அதிகமா நேசிக்கிறாயோ அவங்க கூட மறந்துடலாம், அவங்க கூட தள்ளி விடலாம், எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கலாம். ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நீ நம்பும் போது உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். உன் வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்வார். ஏனென்றால் நீ எல்லாமே இழந்துட்டு இருந்தாலும் சரி, எல்லாமே கைவிட்டு போயிருந்தா சரி, நீ தனிமையா இருந்தாலும் சரி, உன் குடும்பம் எல்லாமே வறுமையில இருந்தாலும் சரி, நீ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நோக்கி கூப்பிடும் போது அவர் உனக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். உன்னை விட்டு போகலாம், உன்னை எல்லாரும் விட்டுட்டு போகலாம், ஆனால் ஆண்டவர் விட்டுட்டு போகிறவர் அல்ல. உன்னை கைவிடாதவர், உன்னை நேசிக்கிறவர், உன்னிடத்துல அன்பு காட்டுகிறவர். மனிதன் அன்பை காட்டும் மேலான ஒரு அன்பு. மனிதன் தேவைக்காக அன்பு காட்டலாம், பணத்துக்காக அன்பு காட்டலாம், பணம் பொருளுக்காக அன்பு காட்டலாம், உன் நகைக்கு ட்ரெஸ்ஸுக்காக அன்பு காட்டலாம். ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. உன் இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவராய் இருக்கிறார். உன் சூழ்நிலையை ஆராய்ந்து பார்க்கிறவராய் இருந்து உனக்கு அன்பு காட்டுகிறவராய் இருக்கிறார். நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அந்த அன்பு மாறாத அன்பு. அவர் உன்னை கைவிடவே மாட்டார். நீ எந்த நேரத்துல கைவிட மாட்டார். இரவு நோக்கி கூப்பிடலாம், இரவு 1 மணிக்கு நோக்கி கூப்பிடலாம், 3 மணிக்கு நோக்கி கூப்பிடலாம், நீ எந்த நேரத்திலும் கூப்பிடலாம். அவர் எப்போதும் கேட்கிறவராய் இருக்கிறார். உன் வார்த்தைக்கு படியே அவர் செயல்படுத்த வல்லவராய் இருக்கிறார். அவரை நம்புங்க. அவர் நம்பும் போது பெரிய காரியத்தை செய்வாராக. ஆமென்.